தமிழகத்தில் வித்தியாசமான ஆச்சரியமான வரலாற்று பின்னணி கதைகள் கொண்ட ஸ்தலங்கள் ஏராளமாக உள்ளன. அந்த வகையில் இன்று நாம் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியிலிருந்து கீரமங்கலம் செல்லும் வழியில் புண்ணிய பூமியான பனங்குளம் அருகில் உள்ள குலமங்கலம் கிராமத்திற்கு பயணிக்க உள்ளோம். இங்கு வில்லூனி ஆற்றங்கரையின் புனிதத்தன்மையை போர்த்தி காலத்தை வென்று நிற்கும் ஸ்ரீ பெருங்காரையடி மீண்ட அய்யனார் சுவாமி திருக்கோவில் அருளாசியுடன் நம்மை வரவேற்கின்றது. ஐயனாரின் திருவுருவங்கள் இத்திருக்கோவிலின் மிக அற்புதமாக காண்போரை மெய்சிலிர்க்கும் வைக்கும் அம்சம். கோவில் முன்னே கம்பீரமாய் வீற்றிருக்கும் சுமார் முப்பத்தி மூணு அடி உயரம் கொண்ட பிரம்மாண்டமான குதிரை சிலையாகும். விண்ணில் பாய்ந்து செல்லும் குதிரையின் அங்க அசைவுகளுடன் கூடிய சிற்பக்கலையின் உச்சத்தை எட்டிய இச்சிலை ஆசியாவிலேயே மிக உயரமான குதிரை சிலை என்ற பெருமையை தாங்கி நிற்கின்றது. இது வெறும் சிலை அல்ல, ஐயனாரின் உக்கிரமான காவலையும் பக்தர்கள் மீது கொண்ட கருணையையும் பறைசாற்றும் திருவுருவம். இத்திருக்கோவில் காலங்காலமாக கிராமத்தின் எல்லைகளை காத்து மக்களுக்கு செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் வாரி வழங்கும் கிராம காவல் தெய்வம் என்று பெருமையுடன் திகழ்கின்றது. இந்த ஸ்தலத்தில் பக்தர்களின் சங்கமம் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மக நட்சத்திரம் பொழியும் நன்னாளில் இக்கோவிலில் நடைபெறும் மாசிமக திருவிழா மற்றும் மறுநாள் தெப்பத் திருவிழா நடைபெறும். இது ஒரு மகத்தான ஆன்மீக பெருவிழாவாகும். தமிழகத்தின் பல்வேறு திசைகளிலிருந்தும் லட்சோப லட்ச பக்தர்கள் திரண்டு ஐயனாரின் அருளை வேண்டி நிற்கின்றனர். மேலும் ஒரு அதிசய நிகழ்வாக நீங்கள் எங்கும் காண முடியாத காகிதத்தால் ஆன பூமாலை இந்த பிரம்மாண்ட சிலைக்கு பக்தர்களால் சார்த்தப்படுகின்றது. வேறு எங்கும் இதுபோல் நீங்கள் காண முடியாது. ஆம், இவ்விழாவில் முக்கிய நேர்த்திக்கடனாக இந்த பிரம்மாண்டமான குதிரை சிலைக்கு அதே உயரத்தில் முழுவதும் காகிதத்தால் செய்யப்பட்ட காகித பூ மாலைகள் அணிவிக்கப்பட்டு பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கின்றனர். ஒவ்வொரு மாலையும் தனி வாகனங்களில் கொண்டு வரப்படும் அந்த காட்சி பார்ப்பதற்கு நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். இதுபோல் ஆயிரக்கணக்கான மாலைகள் குதிரை சிலைக்கு குவியும் அந்த காட்சி பக்தர்கள் ஐயனார் மீது கொண்டுள்ள அசைக்க முடியாத பக்தியின் வெளிப்பாடு. இந்த ஐயனாரின் திருவிளையாடல், இக்கோவிலின் தோற்றம் குறித்த வரலாறு காலத்தின் தூசி படிந்த பல செவிவழி செய்திகள் கதைகளாக கொண்டுள்ளது. யார் இந்த ஐயனார்? சுமார் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படும் இத்திருத்தலம் ஒரு காலத்தில் இந்த பகுதி காரை செடிகள் அடர்ந்த வனமாக இருந்ததால் அங்கு ஆடு மேய்த்த சிறுவர்கள் விளையாட்டாக வில்லுனி ஆற்று மண்ணால் சிறு கோவில் அமைத்து குதிரை யானை சிலைகளை வைத்து விளையாடி கொண்டிருந்தனர். மற்றொரு கதையின்படி அந்த சிறுவர்கள் தாங்கள் செய்த சாமி சிலை கீழே விழுந்தது. இதை பார்த்த அந்த சிறுவர்கள் பயந்து போய் ஊருக்குள் போய் மக்களிடம் சொன்னதாகவும், இதை கேள்விப்பட்ட கிராம மக்களும் ஓடி வந்து அந்த காட்சியை பார்க்கின்றனர். அந்த இடத்தில் ஒரு தெய்வீக சக்தி குடிகொண்டிருப்பதை உணர்ந்து கிராம மக்கள் அந்த ஆலயத்தை எழுப்பியதாகவும் சொல்லப்படுகின்றது.
சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இதே இடத்தில் ஒரு யானை சிலையும் எதிரில் அதே உயரத்தில் ஒரு குதிரை சிலையும் இருந்ததாகவும், ஒரு நாள் இரவு கடும் புயல் மழை ஏற்பட்டதாகவும், அதனால் வில்லுனி ஆற்றில் ஏற்பட்ட பெரும் வெள்ளப்பெருக்கினால் யானை சிலை அடித்து செல்லப்பட்டு இந்த குதிரை சிலை மட்டும் நிலைத்திருந்ததாகவும், அதை பார்த்த மக்கள் பின்னர் அந்த குதிரை சிலைக்கு ஆலயம் அமைத்து வழிபட்டதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாகவே இக்கோவில் பெருங்காரையடி மீண்ட அய்யனார் என்று அழைக்கப்படுவதாக நம்பப்படுகின்றது. கரையை தாண்டி வந்த பெரும் வெள்ளத்திலிருந்தும் காலத்தின் கோர பிடியிலிருந்தும் மீண்டு வந்த ஐயனாராக அவர் போற்றப்படுகின்றார். அனைவருக்கும் அருளாசி தரும் இந்த ஸ்தலம் இன்று தமிழ்நாடு அரசின் பராமரிப்பில் இருக்கின்றது. இந்த ஸ்தலம் பக்தர்களின் வேண்டுதல்களை கேட்டு அருளும் வல்லமை மிக்க ஸ்தலமாக விளங்குகின்றது. இது உங்கள் மாணிக்கம் மீடியா. இதேபோல் தமிழகத்தின் பிற பகுதியில் உள்ள ஆலய செய்திகள் மற்றும் வித்தியாசமான செய்திகளை காண எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.